ஐஸ்வாரோதே மரண நேரத்தில் இருக்கும் போது பார்க்க வந்து அந்த சஹாபியா வேற யாரு வேற வேற யாரு இல்லையா அவங்க கேட்டுக்கிட்டே அப்துல்லா இம்லாஸ் அடுத்தது நேற்று கேட்டு கேள்வி ஒண்ணு என்னன்னா அல்லாஹுடைய தூதரை தாயுடைய மரணத்திற்கு பிறகு யார் பொறுப்பெடுத்தா அப்படின்னு கேட்டோம் பதில் என்ன சொல்லிருந்தாங்க அப்துல் முத்தலி அப்துல் முத்தலி அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு யார் பொறுப்பா அபுதாலி நேற்று சொல்லியோ அபுதாலி அவங்க சரிங்களா அடுத்தது அல்லாஹுடைய தூதருக்கு அந்த சமுதாயம் கொடுத்திருந்த பட்டங்கள் என்ன அரபியில்

அல்லாவுடைய தூதர் அந்த மக்களுக்கு மத்தியில பெற்றிருந்த பெயரைக்கும் அவர்களை பக்குவல் படுத்துவதற்கு முன்னாடி அல்லாவுடைய தூதர் நம்பிக்கையானவர் உண்மையானவர் என்ற பெயரே அல்லாவுடைய தூதர் பெற்றிருந்தாங்க சரிங்களா யாருடைய மரணத்திற்கு அல்லாவது யாரும் நடைபீர் என்று அல்லாவை சொல்றாங்க ஆதி மதலே தகு சாதிபு ஏன் அப்படின்னா மிக மோசமான முறையில தாக்கப்பட்டு அஹ் சகிதானவங்கதான் சாதிபு அம்மா அவர்களை உடல் அந்த பள்ளியுடைய ஓரத்துல எடுத்துக்கொண்டு வைக்கப்பட்டிருக்கு அவருடைய உடலிலிருந்து ரத்தம் வடிந்து இந்த பள்ளி வாழகில தாங்கி வெளியே வருது முதல்ல ரத்தம் வெளிய ஒரு இடத்துல கடுமையான காயும் தாக்கப்பட்டு அந்த இடத்துல இருந்து ரத்தம் உடம்புல இருந்து சுண்டா வடிஞ்சி பள்ளியை தாண்டி வெளியே வந்துட்டு இருக்கு அந்த அளவுக்கு அவர்கள் கஷ்டப்படுறாங்க அதிர்ஷ்ட நடிகையே என்று அவர்களுடைய அந்த சகிபதிக்கு சொல்லப்படுது சரிங்களா சரி அல்லாவுடைய தூதருடைய காலத்துல ஒரு சகாவிக்கு அல்லாவுடைய தூட இளம் வயது

ஆனா அவங்க போருக்கு போகல கல்லாவடி போலுடைய கடைசி காலகட்டம் அது அந்த போருக்கு அவங்க போகல அதுக்கப்புறம் அபூ அவங்க ஆட்சிக்கு வந்து அந்த போரை அதே நபரை கொண்டு படைத்தளபடியாக கொண்டு நடத்தி முடிச்சாங்க யார் அந்த மனிதர் சத்தமா ஆஹ் ஆஹ் நீங்க முன்னாடி உசாமா இப்னு ஜெயித் ஜெயித் ரவி எல்லாம் யாரு அவங்களுடைய பிள்ளை அல்லாவுடைய தூதருடைய வளர்ப்பு மகனுடைய பிள்ளை தான் உசாமா இப்னு ஜெயித் அவங்களைதான் ஒரு பதினேழு பதினெட்டு இந்த வயசுலேயே அல்லாவுடைய தூதர் படை தளபதி ஆகிறாங்க அந்த அளவிற்கு பதினெட்டு வயசுலேயே அவர்களை தகுதியை அடையிறாங்க புரியுதா அந்த அளவுக்கு அவங்க சிறப்படுகிறாங்க 3 नेते ಸರಿಯಾದ ವದಿನ சொல்ல ಅವರಿಗೆ ಪರಿಶೋಲನೆ ಅವರಿಗೆ ಇನ್ಶಾ ಅಲ್ಲ ಕೊಡುತ್ತಿರುತ್ತೆ ಕೆಸಿಟಿ தலைவர் मंसूर काका मंसूर मामा ಆಗಮوا ರಸ್ತ್ಯಾ आदि <laughs> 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 جزاكم الله خيرا بارك الله فيكم. الحصاد. جزاك جزاكم الله خيرا بارك الله فيكم. فضيح جزاك الله خيرا بارك الله فيكم اياه நிசார்ல்லா ஃபேரா பரபல்லாஃபிகு ஹலோ இந்த பரிசுகளை வழங்கிய அல் தால் பிரியாணி ஸ்நாக்ஸ் ஃபேக்ட்ரி வைரூசா அல் ஆஃபியா டிஎஃப்சி ட்ரை ஃப்ரெஷ் போன்ற அந்த ஸ்பான்ஃபர்ஸ் இடர்களுக்கு முல்லா அவதாரா அவருடைய பொருளாதாரத்திலும் வியாபாரத்திலும் உள்ள அவதாரா வழக்கம் செய்வாராக வாகுல் ரஹமானானி அஹந்துலா யோபின் ஆலுமை சலாம் அலிகும் ரஹமதுபா Oh, yes.